கண்ட்ரி மாதிரி காக்கோம் ஐயோ போத் தான் கொடுங்க

Where love is gone? காதல் எங்கே சென்றுது? எங்கே போனா? ஏய் ஏய் ஏய்! இவர் ஓம்முகனா? ஆமாமா, என்னையாது சட்டேலா நனைஞ்சி இருக்கு? காக்கை

எனக்கு அந்த புக்கை வாங்கி தெரியும் இல்லையா என்னையே அது இப்படி பிடிக்கிற அவங்க தான் படிச்சுட்டு தரேன்னு சொல்றாங்கல்ல கொடுக்க வேண்டியது தானே எனக்கு அதெல்லாம் இந்த வாங்கி இவன் ஒருத்தன் சொன்னதே சொல்லிக்கிட்டு அம்மா வீட்டு வாங்க உங்களுக்கு போங்க இவனுக்கு கதைனால் ரொம்ப பிடிக்கும் இந்த வாங்கிட்டு அவரோட வீட்டுக்கு போக அறிவழகா நானும் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன் எட்டாம் கிளாஸ்ல பதினெட்டு வருஷமா படிச்சுக்கிட்டு இருக்கிறேன் ஒரு நாளாவது ஒழுங்கா ஸ்கூலுக்கு வந்திருக்கிறியா

ஏண்டா மூதேவி நோட்டை கையில வைப்பாங்க பையில வைப்பாங்க அதனால தான்டா உனக்கு பின் புத்தி வளர்ந்துகிட்டு போடா போடா அப்ப நீங்க போ ஓஹோ எப்படி என் கெடுபிடி கண்ணனுக்காக லதா காத்திருந்தாள் அவன் வராத காரணத்தால் அவனது வீடு நோக்கி வந்தாள் ஆனால் அவன் அவளை காதலிக்கவில்லை அவள் நாவிற்கும் பல்லிற்கும் பாலம் அமைத்துக் கொண்டு வார்த்தைகளை கொணர்கின்ற அந்த ஈர்தல் பக்கத்தில் இருக்கும் கருத்து அச்சத்தை தான் காதலித்தான் காதல் ஒரு வினாடி விபத்தென்பார்கள் தன் காதலை வெளிப்படுத்த தயங்கிய அவள் வீழ்ந்த முத்தினை எடுக்கவா கோர்க்கவா என்ற நிலையில் தன் பூவினும் மெல்லிய பூபாதத்தை அவன் நடைவாசலில் வைத்தாள் அன்னம் போல் அசைந்தாள் அவன் குரல் கேட்கும் திசை நோக்கி வந்தாள் அவன் அறிய வண்ணம் தங்கச் சிலை போல் காட்சியளித்தாள் சிலையின் அருகில் வந்தாள் அவள் விழிகளைத் தொட்டான் தொட்டதுதான் தாமதம் விரல் பட்டதா பன்னத்துப் பூச்சி போல் விழிகள் படபடத்தன தொட்டதுதான் தாமதம் வீச்சி தொட்டதுதான் தாமதம் விரல் பட்டதாய் அம்மா பேய்மா என்னய்யா இப்படி ஓடி வர அம்மா பேய்மா பகல் பேய்மா மேய்யா

என்ன பெருந்தன்ம பாத்தியா அம்மா காலி மோர் கொண்டுட்டு வரீங்களா அம்மா அம்மா நீ போவாத நான் போய் எடுத்துட்டு வரேன் நீ போனா ஆடு புலி புல்லு கட்டுகதே ஆடும் என்ன ஆடு புலி புல்லு கட்டு அதெல்லாம் உங்களுக்கு புரியாதமா என்ன சொல்லிட்டு போறா ஆமா அப்படிதான் எதாவது பேசுவோம் இனிமே இந்த பக்கமே வரக்கூடாது

தானா விழுந்ததா இல்ல யாராவது போட்டாங்களா அது வந்து தானா தான் வந்துச்சு கொடுங்கமா வேற மோர் கொடுக்கறேன் ஐயா இத ஊத்திட்டு வேற மோர் கொடுங்க வேற மோர்லாம் இல்ல என்னைய அது ஒரு பானை மோர் இருந்துச்ச அது வந்துமா மோர் பூனை குச்சிச்சி மோர் பூனை குச்சிச்சா என்ன ராசம்மா பூனை பால் குடிக்கும்தா கேள்விப்பட்டிருக்கே மோர் குடிக்கோட இப்பதான் கேள்விப்படுற முடி விழுந்தா உறவு வளரும் சொல்வாங்க ஐயே மோர உப்பு கரைக்குதே உப்பிட்டவரை உள்ளளவும் நினைன்னு சொல்வாங்க

பறிக்க முடியலையே பொறுக்கத்தானே வந்திருக்கோம்

எந்த பொண்ணு மேலே கையை வச்ச மாரியாத்தா கோயிலுக்கு பொலி போட்டு